வந்து பாத்தீங்கன்னா கடும் விலைவாசி உயர்வு, 520க்கும் மேற்பட்ட போலியான வாக்குறுதியை வந்து மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இந்த விடியா மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு மக்களை வந்து வஞ்சித்து ஏமாற்றி தினம் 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 செத்துட்டு இருக்காங்க. எந்த துறையா இருந்தாலும் சரி, அரசு அலுவலரும் சரி, ஆசிரியர் சரி, செவிலியர் சரி, டாக்டர் சரி, எல்லாருமே கடுமையான பாதிப்புல இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த குறிப்பான இந்த மனித சங்கிலி போராட்டம் வந்து நம்முடைய மக்களை வஞ்சிக்கும் இந்த விடியாத அரசு விதித்த வரி விதிப்பு. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி எந்த வரியும் உயர்த்த மாட்டோம், அத்தியாவசிய பொருள் விலை எதையும் உயர்த்த மாட்டோம், அரிசி விலையை கட்டுக்குள்ள வைப்போம், பால் விலையை கட்டுக்குள்ள வைப்போம், மின் கட்டணத்தை வந்து மாதம் ஒரு முறை மின் கட்டண இதை வந்து ரீடிங் கணக்கீடு எடுப்போம் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு ஒரு பொய்யான விஷயத்த மக்களிடம் நம்ம சதுரங்க வேட்டை படத்துல சொல்ற மாதிரி வர மாதிரி ஒருத்தர் வந்து அவரை ஆசையை தூண்டணும்னா அவர் வந்து நிறைய எதிர்பார்க்கணும், அவர் ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்ய அந்த மாதிரி ஆசையை தூண்டி விட்டு இந்த 40 மாத கால ஆட்சி அவர் செய்த சாதனை அவருடைய குடும்பத்தாரை துணை முதல்வர் ஆக்கியதுதான். என்ன பயன்? எங்களுடைய புரட்சி தலைவர் சொன்ன மாதிரி இவர் ஆக்கின உடனே பாலாறும் தேனாறுமா ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. எங்க பார்த்தாலும் கஞ்சா பழக்கம், எங்க பார்த்தாலும் வந்து போதை கலாச்சாரம், எங்க பார்த்தாலும் வந்து பாலியல் வன்கொடுமை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை கொலை, எங்க பார்த்தாலும் அது நடந்துட்டு இருக்கு. சரி, இதுதான் பரவாயில்ல, இதை கட்டுக்குள்ள எடுத்துட்டு வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த திராவிட மாடல் விடியாத ஆட்சி சரியான முறையில் எதனா திட்டமிடல் இருக்கா? திட்டமிடல் ஒண்ணுமே கிடையாது. சான்று பார்த்தா நேற்று ஏர் ஷோ நடத்தின இடத்துல சுத்தமா பாத்தீங்கன்னா வந்து எத்தனையோ லட்சோப லட்சம் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி 5 பேர் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு மரணம், 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில அனுமதி. அப்போ இந்த ஆட்சியோட அவலம் என்ன? மக்களை காப்பாற்ற வேண்டிய ஆட்சி, அவங்க வெளியில இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உள்ள முதல்வர், அவங்களுடைய குடும்பத்தார், அதிகாரிகள் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது வன்மையா வந்து கண்டிக்கத்தக்க விஷயம். ஒரு திட்டமிடல் இல்லாத மக்களை வஞ்சித்த இந்த விடியாத அரசு கண்டிப்பாக வரும் காலத்தில் மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். இந்த மனித சங்கிலி போராட்டம் குறிப்பாக நம்முடைய அதிமுக ஆட்சி காலத்தில் 2018-19, 2018லயும் நம்ம ஆட்சி காலத்தில் சொத்து வரி ஏத்தணும். ஏற்றும் போதே இவங்க எல்லாருமே திருப்பியும் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணாங்க, ஒரு பொய்யான பிரச்சாரத்தை சொல்லி அதிமுக ஆட்சி சொத்து வரி எதுக்கு ஏத்துறோம், கணக்கீடு பண்ணி மக்கள் நலன் கருதி திட்டமிடல், சரியான திட்டமிடல், சாலை பணி, நம்முடைய ஸ்ட்ரீட் லைட் ஒர்க், எது மெட்ரோ வாட்டர், இதுக்கெல்லாம் வந்து கணக்கு பண்ணி ஏற்றுவாங்க. அதை ஏற்றும் போது 2019 ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தின உடனே அந்த ஆர்ப்பாட்டத்தை செவிசாய்த்து மக்களாட்சி நடத்திய நம்முடைய edapadiyar தெளிவா வந்து உடனே வரியை வந்து ரத்து செய்தார். ரத்து செய்து அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் அந்த அசஸ்மெண்ட்ல நம்ம ஏத்தன அமௌண்ட்டை வந்து ரிவர்ஸ் பண்ணி எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. 21ல வந்த உடனே கமர்ஷியல் 150%, ரெசிடென்ஷியல்ல 100%, புறநகருக்கு 50%. ரெசிடென்ஷியல் 1000 ரூபாய் கட்டிட்டு இருந்தோம், 150% 2500 ரூபா. சரி, அதுதான் போட்டோம், ஏற்றிட்டானுங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் இந்த வருஷம் சேர்த்து 6%. இப்போ 1/10லேருந்து 6% வந்து விதிப்பு கூடுதல்னா 200 ரூபா கூட. இப்போ வருஷம் வருஷம் இதை வந்து மின் கட்டணம் மாதிரி இதையும் வந்து ஏற்றிட்டு பார்ப்போம். இந்த ஆட்சி எதுக்கு? இந்த விடியாத ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டுமா வேண்டாமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.